வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்சலா கோணேசில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரில் இலங்கை தொடர்பான தற்போதைய தீர்மானம் புதுப்பிக்கப்பட வேண்டும் என்று சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வலியுறுத்தியிருக்கிறது. மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்கும் இராணுவத்தின் அரசாங்கத்துக்கு எதிர்ப்பை வெளியிடும் வகையிலும் அனைத்து தரப்பினரும் ஹர்த்தாலுக்கு பூரண ஆதரவு வழங்க வேண்டும் என்று வலிகாமம் மேற்கு பிரதேச சபையின் தவிசாளர் சஜந்தன் தெரிவித்திருக்கிறார். எதிர்வரும் திங்களன்று வடக்கு கிழக்கில் முன்னெடுக்கப்பட உள்ள நிர்வாக முடக்கத்துக்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தனது ஆதரவை தெரிவித்திருக்கிறது. தோல்வியில் முடிந்த தமிழ் மக்களது போராட்டத்திலிருந்து மீண்டு வரும் பொருளாதார நகர்வுகளை மீட்டெடுக்கும் இன்றைய காலகட்டத்தில் நிர்வாக முடக்கல் உள்ளிட்ட போராட்டங்கள் அவசியமற்றதென்று சிவசேனை அமைப்பின் தலைவர் சச்சிதானந்தம் தெரிவித்திருக்கிறார். மன்னார் மாவட்டத்தில் இடம்பெறும் காற்றாலை மின்கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு உள்ளிட்ட செயற்திட்டங்கள் தொடர்பில் உறுதியான தீர்வு கிடைக்கும் வரை போராட்டம் தொடரும் என்று தெரிவித்து பதிமூன்றாவது நாளாக நேற்றைய தினம் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் நேற்று மதியம் அந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து மன்னார் முஸ்லிம் மக்களும் பெருமளவு போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார்கள். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் சிறுபான்மை பங்காளி கட்சிகளின் தலைவர்களுக்கிடையே கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அத்துடன் மீண்டும் ஒரு ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறுமாயின் அப்போதும் தாமே ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கப் போவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா குறிப்பிட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. முதலீட்டாளர்கள் முன்வரும் பட்சத்தில் கண்டியில் விமான நிலையம் ஒன்றை அமைக்க முடியும் என்று வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கிறார். பொருளாதார நெருக்கடியின் தாக்கத்துக்கு பிறகு இலங்கை முழுவதும் பதினாறு சதவீத குடும்பங்கள் உணவு பாதுகாப்பின்றி இருப்பதாக உலக உணவு திட்டத்தை மேற்கோள் காட்டி ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகராலய அலுவலகத்தின் அறிக்கையில் இந்த விடயம் வெளிக்கொணரப்பட்டுள்ளது. மேலும் இருபத்தி ஏழு சதவீதத்துக்கு அதிகமான குடும்பங்கள் உணவு பற்றாக்குறையை தொடர்ந்து எதிர்கொண்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபையின் பொறியியலாளர்களில் இருபது சதவீதம் பேர் கடந்த சில வருடங்களாக வெளிநாடுகளுக்கு இடம்பெயர்ந்து விதிவிலக்கான வேதனம் மற்றும் சலுகைகளுடன் அதிக லாபகரமான பதவிகளை பெற்றுள்ளதாக சமீபத்திய அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இலங்கையின் ரத்தின கற்கள் துறையில் சீனாவின் ஈடுபாடு காரணமாக இலங்கையில் நெருக்கடி நிறைந்த பொருளாதாரத்துக்கு குறிப்பிடத்தக்க வருமான இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
குற்றங்கள் மற்றும் பிற பிரச்சினைகள் குறித்து பொதுமக்கள் நேரடியாக காவல்துறை மா அதிபருக்கு முறைப்பாடு அளிப்பதற்கு காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அறிமுகப்படுத்திய புதிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு இதுவரை இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கொழும்பு கடற்பரப்பில் பேரழிவை ஏற்படுத்திய எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் நிறுவனம் இலங்கை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை ஆட்சேபித்துள்ளது. கப்பல் பேரழிவுக்கு ஒரு பில்லியன் டாலர்களை செலுத்த வேண்டும் என்ற உத்தரவை கப்பல் நிறுவனமான எக்ஸ்பிரஸ் பேர்ல்ஸ் ஆட்சேபித்துள்ளது. ஹட்டன் நகரில் எதிர்காலத்தில் இனி புதிய மதுபான சாலைகளை அனுமதிப்பதில்லை என்று ஹட்டன் டிக்கோயா நகர சபையில் ஏகமனதாக தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. மொனராகலை வெளியாய பகுதியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் தனியார் பேருந்தும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்திருப்பதோடு இருபத்தி இரண்டு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். மதுரங்குளிய கரிகட்டிய பகுதியில் உள்ள பாடசாலை மாணவர் ஒருவர் மதுரங்குளிய வெலாசிய கெமினு ஏரியில் நீந்த சென்று நீரில் மூழ்கி உயிரிழந்திருப்பதாக மதுரங்குளிய போலீசார் தெரிவிக்கிறார்கள். வத்தளையில் ஐந்து கோடி ரூபாவுக்கு அதிகமான மதிப்புள்ள சுமார் முன்னூறு கிலோகிராம் கஞ்சாவை வைத்திருந்த இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். பம்பலப்பட்டியில் உள்ள ஒரு பண போக்குவரத்து நிறுவனத்துக்கு சொந்தமான வேனிலிருந்து பத்து மில்லியன் ரூபாவுக்கு அதிக மதிப்புள்ள பணப்பை காணாமல் போன நிலையில் முறைப்பாடு கிடைத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் சந்தேக நபர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மறைந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லோகான் ரத்வத்தையின் இறுதி சடங்குகள் நாளை கண்டி நித்தவில மகியாவளியில் உள்ள மயானத்தில் நடைபெற இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசாமி ஆலயத்தின் வருடாந்த மகோத்சவ பெருவிழாவின் பத்தொன்பதாவது நாள் திருவிழாவான இன்று காலை சூரிய உற்சவம் மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. இந்திய செய்திகளில் சேலத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் இருபத்தி ஆறாவது மாநில மாநாடு நேற்று தொடங்கியது. வெல்க ஜனநாயகம் என்ற தலைப்பில் நடைபெறும் மாநாட்டில் முதல்வர் ஸ்டாலின், கூட்டணி கட்சி தலைவர்கள் இன்று பங்கெடுத்துக் கொள்கிறார்கள். அடுத்த மக்களவை தேர்தலிலும் நரேந்திர மோடி தான் பிரதமர் வேட்பாளராக நிறுத்தப்படுவார் என்ற பாரதிய ஜனதா கட்சியின் நிலைப்பாட்டால் ஆர் எஸ் எஸ் உடனான நல்ல சூழலில் கசப்பு ஏற்பட்டிருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளரை இறுதி செய்வதற்கு பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சிமன்ற குழு நாளை கூட வாய்ப்புள்ளதான தகவல்கள் வெளியாகியுள்ளன. டெல்லி செங்கோட்டையில் நடைபெற்ற சுதந்திர தின நிகழ்ச்சியில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி ஆகியோர் பங்கேற்காமல் நாட்டை இழிவுபடுத்தியதாக பாரதிய ஜனதா கட்சி அவர்களை சாடியுள்ளது.
ஆஸ்திரேலியாவின் மெல்பேர்னில் இந்தியாவின் சுதந்திர தின கொண்டாட்டங்களை சீர்குலைக்கும் விதமாக காலிஸ்தான் ஆதரவாளர்கள் போராட்டம் நடத்திய சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சர்வதேச விவகாரங்களில் மிகப்பெரிய செல்வாக்குள்ள இந்தியா உலகளாவிய முக்கிய பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதில் தீவிரமாக பங்களிப்பதாக ரஷ்ய அதிபர் புட்டின் இந்தியாவுக்கு பாராட்டுக்களை தெரிவித்திருக்கிறார். நடிகை கஸ்தூரி நேற்று சென்னை தியாகராஜ நகரில் அலுவலகத்தில் பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் முன்னிலையில் அந்த கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். குவைத்தில் விஷ சாராயம் குடித்து பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளார்கள். இதில் ஆறு இந்தியர்கள் அடங்குகின்றார்கள். ஜார்க்கண்ட் மாநில கல்வி அமைச்சர் ராம்தாஸ் சோரன் தனது அறுபத்தி இரண்டாவது வயதில் உடல்நலக் குறைவால் டெல்லியில் மருத்துவமனையில் நேற்றிரவு காலமானார். அமைச்சர் ஐ பெரியசாமி வீடு மற்றும் அவருக்கு நெருக்கமான நபர்களின் வீடுகளில் இன்று அதிகாலை முதல் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்தியாவில் முதன்முறையாக பிவி கண்காணிப்பு செயற்கைக்கோள் திரள் அமைக்க பிக்சல் ஸ்பேஸ் இந்தியா தலைமையிலான கூட்டிணைவுக்கு இந்திய தேசிய விண்வெளி ஊக்குவிப்பு மற்றும் அங்கீகார மையம் அனுமதி அளித்துள்ளது. சென்னையில் ஆபண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு நாற்பது ரூபாய் குறைந்து எழுபத்தி நாலாயிரத்தி இருநூறு ரூபாவுக்கும் கிராமுக்கு ஐந்து ரூபாய் குறைந்து ஒன்பதாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாவுக்கும் விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் உக்ரைன் ரஷ்யா இடையான போரை முடிவுக்கு கொண்டுவர அலஸ்காவில் நடைபெற்ற அமெரிக்க அதிபர் டிரம்ப் ரஷ்ய அதிபர் புட்டின் இடையான பேச்சுவார்த்தை மூன்று மணி நேரம் நீடித்தது. வரலாற்று சிறப்புமிக்க இந்த பேச்சுவார்த்தையின் போது உக்ரைன் போர் நிறுத்தத்துக்கான எந்த ஒப்பந்தமும் எட்டப்படவில்லை என்று கூறப்படுகிறது. உக்ரைனிய அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கியும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினும் இரு நாடுகளுக்கிடையிலான போரை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிடுவதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் பேச்சுவார்த்தையின் பின்னர் தெரிவித்திருக்கிறார். அந்த சந்திப்பை செயல்படுத்துவது செலன்ஸ்கியின் கையில் உள்ளதாக டிரம்ப் தெரிவித்திருக்கிறார். சீனா தாய்வான் மீது படையெடுக்காது என்று சீன அதிபர் ஷி ஜின்பிங் தன்னிடம் சொன்னதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கிறார். அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் குற்ற அவசரநிலை அறிவித்து நகர காவல்துறையை டொனால்ட் ட்ரம்ப் கைப்பற்றியதை எதிர்த்து அந்த நகரின் மாநகராட்சி வழக்கு தொடர்ந்துள்ளது. மாலியின் ஆட்சி கவிழ்ப்பு முயற்சியில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட இரண்டு தளபதிகள், ஒரு பிரான்ஸ் நாட்டு உளவாளி உட்பட பலரை ராணுவ ஆட்சியாளர்கள் கைது செய்துள்ளார்கள். தென்கொரியாவில் நேற்று தேசிய விடுதலை தினம். அது ஜப்பானிய காலனித்துவ ஆட்சியிலிருந்து சுதந்திரம் பெற்று முப்பது ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. தென்கொரியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையே உள்ள சிக்கலான வரலாற்றை நினைவுபடுத்தும் விதமாக இந்த நாள் அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. உக்ரைன் போரை நிறுத்தினால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு நோபல் வழங்க பரிந்துரைப்பதாக ஹிலாரி கிளின்டன் கூறியிருப்பது தற்போது குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
ஸ்வீடனின் ஒரோப்ரோ நகரில் இருக்கும் பள்ளிவாசலுக்கு அருகே துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. இருவர் காயமடைந்திருப்பதாக காவல்துறை தெரிவித்திருக்கிறது. தாக்குதலை கொலை முயற்சியதாக கருதுவதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள வடக்கு பகுதிக்கு மீட்பு பணிகளுக்காக சென்ற ஹெலிகாப்டர் விழுந்து நொறுங்கியுள்ளது. அதிலிருந்து ஐந்து பேர் இறந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்தோனேஷியாவில் பேராசையால் தூண்டப்பட்ட வர்த்தக நடவடிக்கைகளை முடக்க இருப்பதாக அந்த நாட்டு அதிபர் பிரபோவா சுபியாந்தோ கூறியிருக்கிறார். அவர் அதை அதிபராக பொறுப்பேற்ற பிறகு ஆற்றிய முதல் நாட்டு நடப்புரையில் இதனை வெளிப்படுத்தியுள்ளார். அமெரிக்காவில் வசித்த எழுபத்தி ஆறு வயது பியூ என்பவர் செயற்கை நுண்ணறிவால் செய்யப்பட்ட தானியக்க உரையாடல் வசதியுடன் பேசி ஏமாந்து இறந்து போன சம்பவம் ஒன்று பதிவாகியிருக்கிறது. யூடியூப் தளத்தில் பெரியவர்களாக காட்டிக்கொள்ளும் சிறுவர்களை கண்டறிய அந்த நிறுவனம் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்த தொடங்கியுள்ளது. அந்த புதிய பாதுகாப்பு அம்சம் அமெரிக்காவில் தற்போது நடைமுறைக்கு வந்திருக்கிறது. ஆஸ்திரேலியாவில் மூத்த வழக்கறிஞர் ஒருவர் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி தவறான கூற்றுக்களையும் உண்மையற்ற வழக்கு தீர்ப்புகளையும் தனது சமர்ப்பிப்புகளில் பயன்படுத்தியிருந்தார். அதற்கு அவர் மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். கார்பத்தில் உயிர் தப்பிய காதல் ஜோடி உடனடியாக திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் சீனாவில் இடம்பெற்றுள்ளது. ஸ்பெயினில் பரவி வரும் காட்டுத்தீயை அடுத்து ஒன்றரை லட்சம் ஏக்கர் வனப்பகுதி எரிந்து நாசமாகியுள்ளது. காலநிலை மாற்றத்தால் உலகின் சராசரி வெப்பநிலை பல மடங்கு உயர்வடைந்திருக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் தென்னாப்பிரிக்க தொடருக்கான இங்கிலாந்து அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அணியில் சோனி பேக்கருக்கு முதன்முறையாக வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலிய ஏ மகளிர் அணியை நாற்பத்தி ஒன்பது தசம் ஐந்தாவது ஓவரில் வீழ்த்தி இந்திய ஏ மகளிர் அணி அந்த தொடரை கைப்பற்றியுள்ளது. இஸ்ரேலில் நடைபெற்ற சர்வதேச தடகள போட்டியில் இந்தியாவின் அங்கிதா தியானி மகளிருக்கான இரண்டாயிரம் மீட்டர் போட்டியிலே தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். அத்துடன் புதிய தேசிய சாதனையையும் அவர் அங்கு படைத்திருக்கிறார். சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் செஸ் போட்டியின் மாஸ்டர்ஸ் பிரிவில் ஜெர்மனியின் வின்சென்ட் கீமர், சேலஞ்சர் பிரிவில் இந்தியாவின் எம் பிரானஸ் சாம்பியன் பட்டம் வென்றுள்ளார்கள். சதுரங்க போட்டியில் கிராண்ட் மாஸ்டரை தோற்கடித்த ஆக இளம்பெண் விளையாட்டாளர் என்ற பெருமை பிரிட்டனைச் சேர்ந்த போதனா சிவானந்தனை சேர்கிறது. பத்து வயதுடைய போதனா இந்தியா வம்சாவளியைச் சேர்ந்தவர். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா பதினெட்டு சதம், இந்திய பெறுமதியில் நூற்றி இரண்டு ரூபா நாற்பத்தி இரண்டு சதம். ஒரு யுஎஸ் டாலர் இலங்கை பெறுமதியில் முன்னூறு ரூபா தொன்னூற்றி ஆறு சதம், இந்திய பெறுமதியில் எண்பத்தி ஏழு ரூபா ஐம்பத்தி மூன்று சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி எழுபத்தி மூன்று ரூபா பதினேழு சதம், இந்திய பெறுமதியில் நூற்றி எட்டு ரூபா ஐம்பத்தி மூன்று சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் நானூற்றி ஏழு ரூபாய் அறுபத்தி எட்டு சதம், இந்திய பிரமதியில் நூற்றி பதினெட்டு ரூபாய் எழுபது சதம், கனடிய டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி பதினேழு ரூபாய் எழுபத்தி எட்டு சதம், இந்திய பிரமதியில் அறுபத்தி மூன்று ரூபாய் முப்பத்தி மூன்று சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்சிலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேயர்களே.